நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
வாருங்கள் பிரம்மதேவரே.
ஹே சச்சிதானந்தா, சரணாகத வத்சலா, பாவி ராவணனின் கொடுமையால் பரதவிக்கின்ற இந்த பூதேவியும் ரிஷி முனி தேவ கந்தர்வரும் தங்கள் சரணம் தேடி வந்திருக்கிறார்கள். இவர்களை காத்தருளுங்கள் பிரபு.
காத்தருளுங்கள் பிரபு, காத்தருளுங்கள்.
பூமியில் இன்று தர்மமும் சத்தியமும் நாசமாகிறது பிரபு. ஆதிக்க சக்தி வளர்கிறது. அரக்கர்களின் அரசன் ராவணன் அகந்தையே வடிவமாக கொடியவனாக மூவுலகங்களையும் பாழ்படுத்த தொடங்கிவிட்டான். தேவ அசுர மானிடர் யாருமே அவன் முன்னால் எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஏனெனில் பிரம்மதேவரும் மகாதேவரும் அவனுக்கு வரம் தந்திருக்கிறார்கள். தேவ அசுர நாக கின்னர கந்தர்வர் யார் கையாலும் அவனுக்கு மரணம் நேராதென்று.
பிரபு, தமது சிருஷ்டிகளின் பாரத்தை தாங்கும் பணியே எனது பணி. மண்ணுலகில் தர்மம் தாழ்ந்து அதர்மம் தலை தூக்குகிறது. அந்த அதர்மத்தால் அநீதி, அநீதியால் முறைகேடுகள், அந்த முறைகேட்டினால் தீய செயல் நியாயப்படுத்தப்படுகிறது. அண்டம் நிலை தடுமாறுகிறது. இறைவன் அறியாததா? பாதிக்கப்பட்ட என் நிலையை பாருங்கள் பிரபு. பிரபு, என்னை காப்பாற்றுங்கள்.
பூமி தாய் காத்தருளுங்கள் என்று கதறுகிறாள். திமிரு பிடித்த அந்த ராவணன் நடந்து செல்கையில் திருபுவனும் நசுங்கி விடுமோ என்று அச்சம் ஏற்படுகிறது. அமைதி இழந்த மக்கள் நிலை தடுமாறி கதறுகிறார்கள். அரக்கர் கூட்டம் மக்களை துன்புறுத்துகிறது. அவர்கள் சாதுக்களின் ரத்தத்தை குடிக்கிறார்கள் பிரபு. இன்று மங்கையரின் கற்பினை உலக மானிட வர்க்கத்தை காப்பாற்றுவாரே இல்லை. அப்படி ஒரு நிலை அங்கே. நல்ல நேர்மையான நெறியில் செல்ல முயற்சிக்கின்ற ஒருவனை நிம்மதியாக வாழ விடுவதில்லை. அங்கே மானிடர் பாவமிக்க செயல்களை செய்ய பலவந்தப்படுத்தப்படுகின்றார்கள்.
அப்படியோர் நிலை உருவானால் அங்கே சத்தியத்தை காக்க மகத்தானதொரு சக்தி அவதாரம் எடுக்கும் அவசியம் நேருமே சச்சிதானந்தா.
ஜெகதீஸ்வரா, வர வேண்டும்.
சர்வேஸ்வரா, தாங்கள் உருவாக்கிய தர்ம நெறிகளின்படி வழுவாமல் வாழ்ந்து எவன் கடமையாற்றினாலும் பாடுபட்டாலும் தவம் செய்தாலும் அவனுக்கு அதற்கேற்ற பலன் கிட்டுகிறது. அப்படி ஒரு நிலைமை என்று காப்பது கடமையாகும் பிரபு.
இன்று பூமியில் வலிமையுள்ள ஒருவன் மிருகமாக செயல்பட்டு மனித வர்க்கத்தை அடிமைப்படுத்த முயற்சிக்கையில் ஒரு நல்ல மனிதன் அவனுக்கு அடிபணியாமல் எதிர்த்து நிற்கிறான். அவனுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை விண்மீதிருக்கும் ஒரு சக்தி தன் நிலைக்காக நியாயம் வழங்கி தன்னை காக்கும் என்று என்று அந்த நம்பிக்கை குலைகிறதோ, தான் நம்பியது சரியில்லை என்று தோன்றுகிறதோ, அன்று முதல் அவன் சீரான பாதையில் செல்ல மாட்டான். சமுதாயமே தத்தளித்து தரணியும் சூரியனும் சந்திரனும் போகும் திசை மாறும் நிலை உருவாகி சிருஷ்டியின் எல்லா நியமங்களுமே தகர்ந்து குலைந்து சிதறும்.
தேவகுரு பிரகஸ்பதி சொன்னது சரி பிரபு. தீமையை அழிக்க தாங்கள் அவதாரம் எடுக்க தருணம் இதுதான்.
திரிபுராரி, பாவியின் பாவத்திலேயே அவன் நாசத்துக்கு விதையும் இருக்கிறது. அந்த ராவணன் தனக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை என்று நினைத்தான் இல்லையா? அவன் நினைப்பிலேயே அவன் அழிவின் கருவும் மறைந்திருக்கிறது. அந்த அகந்தையின் காரணத்தினால்தான் அவன் வரம் கேட்கும்போது மானிடராலோ வானரராலோ தனக்கு மரணம் நேரக்கூடாதென்று கேட்கவில்லை. எந்த மானிடனை அவன் புழுவிலும் கீழாக மதித்தானோ அதே மானிட வடிவத்தில் யாம் அவதாரம் எடுத்து அவனை அழிப்போம். யாம் எம் அம்சங்களுடன் அயோத்தி அரசன் தசரதன் மகனாக பிறந்து அரக்கர்களின் கொடுமையிலிருந்து பூலோகத்தை காத்திடுவோம். அந்த மண்ணுலகில் எங்கு மக்கள் சத்தியமாக தர்மமாக நடந்தாலும் அவர்களின் நம்பிக்கை நிலைக்க, மானிடம் ஜெயிக்க யாம் அருள்வோம். வாய்மையே வெல்லும் என்பதை உணர்த்துவோம். சத்தியமேவ ஜெயதே, சத்தியமேவ ஜெயதே, சத்தியமேவ ஜெயதே, சத்தியமேவ ஜெயதே, சத்தியமேவ ஜெயதே, சத்தியமேவ ஜெயதே.
ஆதிதேவ நமஸ்துப்யம் பிரசீத மம பாஸ்கர திவாகர நமஸ்துப்யம் பிரபாகர நமோஸ்துதே. மன்னா தசரதா, இன்று சூரிய பகவான் உத்தராயணத்தில் பிரவேசிக்கிறார். இது மிகவும் புனிதமான வேளை. இந்த புனித வேளையில் உங்கள் குலதெய்வத்திடம் எதை வேண்டிக் கொண்டாலும் அது நிச்சயமாக நிறைவேறும்.
குருதேவா, தங்களுடைய ஆசீர்வாதத்தால் அருள் பார்வையால் சுகம், செல்வம், கீர்த்தி எல்லாம் இருக்கிறது. அதோடு ஒரு குறையும் இருக்கிறது. அது ஒன்றுதான் வேதனை அளிக்கிறது. எந்த சூரிய வம்சத்தில் மகாராஜா இக்ஷ்வாகு, திலீபன், பகிரதன், ரகு, அரிச்சந்திரன் ஆகிய மாபெரும் மன்னர்கள் கீர்த்தி பெற்றிருந்தார்களோ அந்த அந்த ரகுவம்சம் என்னுடனேயே முடிந்துவிட வேண்டுமா? எனக்கும் என் முன்னோருக்கும் நீர்க்கடன் கொடுக்க ஒரு பிள்ளை வேண்டாமா? வணக்கத்துக்குரிய குருதேவா, குலதெய்வம் சூரிய பகவானிடம் என் இதயபூர்வமான பிரார்த்தனை, எனது முறையீடு, சூரிய வம்சத்தின் ஒளி தசரதனுடன் அழிந்துவிடக் கூடாது என்பதுதான்.
தாம் அறியாததா குருதேவா? தாய்மையடையாத ஒரு பெண்ணின் வாழ்வு பூரணமாகாத பயனற்ற வாழ்வு அல்லவா?
தாய்மைக்காக ஏங்குகின்ற இதயங்கள் அமைதியோடு இருக்குமா குருதேவா? இன்பங்களே வாழ்வாகுமா? வளமான இந்த மாளிகையே தாய்மைக்கு ஈடாகுமா?
தாம் முக்காலத்தையும் அறிந்தவர் குருதேவா. எப்படி வேதனைப்படுகிறோம் என்று தங்களுக்கு தெரியாதா?
மகாராணி கௌசல்யா, தேவி கைகேயி, தேவி சுமித்ரா, அமைதி இழக்க வேண்டாம். சூரிய பகவான் உங்களுடைய விருப்பங்களை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார். பிள்ளை செல்வத்துக்காக புத்திர காமேஷ்டி யாகம் ஒன்று செய்தால்,
அப்படியானால் குருதேவா, தாமதம் எதற்கு? தாம் யாகத்திற்கு ஆவன செய்யுங்கள்.
புத்திர காமேஷ்டியை நான் செய்து வைக்கக்கூடாது.
தாங்கள் மறுத்தால் வேறு யாரை கேட்க?
அதர்வண வேதத்தை பூரணமாய் அறிந்த ரிஷிஸ்ருங்க முனிவரே இதை நடத்த தகுந்தவர். இந்த யாகத்தை அவர்தான் முடித்து வைக்க உரியவர்.
அவரையே கூப்பிடுங்கள் குருதேவா, இந்த யாகத்தை நடத்தி தர.
இல்லை தேவி கைகேயி, அவரை மன்னரே நேரில் போய் வணங்கி கேட்டு அழைத்து வர வேண்டும்.
குருதேவா, முனிவரை அழைத்து வர இன்றே நான் சென்று.
மன்னர் பயணத்திற்கு அமைச்சர் சுமந்திரரை வரவழைக்கிறேன். சேனாதிபதிக்கு கட்டளையிட. என் மன்னர் அங்கே செல்ல தேர், யானை, குதிரைப்படை, காலாட்படைகள் ஆயத்தமாகட்டும் என்று மன்னர் இன்றே புறப்பட்டு செல்லட்டும்.
அப்படி இல்லை கைகேயி, அங்கு தேர், யானை, குதிரைப்படை செல்ல தேவையில்லை. மன்னர் ஒரு துறவியிடம் யாச்சிக்கத்தான் செல்கிறார். தன்னுடைய வலிமையும் வளமையும் காட்டுவதற்கு அல்ல. தேவி, பிட்சை கையேந்துபவர்களுக்குத்தான் கிடைக்கும். ஒரு மகாத்மாவை பார்க்க பதவியை ஆடம்பரத்துடன் போவதா? அது உயர்வும் அல்ல, நல்ல பண்பும் அல்ல. அது அகந்தையைத்தான் காட்டும்.
ஏற்புடைய அறிவுரை குருதேவா. ரிஷ்யசிருங்க முனிவரின் ஆசிரமத்துக்கு காவலன் தசரதன் அல்ல, கையேந்தும் தசரதனாக போகிறேன். என்னை வாழ்த்துங்கள்.
இந்த அடக்கமே வெற்றிக்கு ஆரம்பம் அரசே.